வணக்கம் நண்பர்களே மதுரை மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் இன்று பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை உருட்டு தக்காளி ஒரு கிலோ முப்பத்தி நாலு முப்பது சின்ன வெங்காயம் முப்பத்தைந்து முப்பது பெரிய வெங்காயம் இருபத்தெட்டு இருபத்தி ரெண்டு கீரி கத்திரிக்காய் நாற்பத்தெட்டு கொடைக்கானல் கேரட் எழுபது அறுபது வெண்டைக்காய் இருபத்தி ரெண்டு பதினெட்டு தேங்காய் முப்பத்தி மூணு இருபத்தெட்டு முருங்கக்காய் அறுபது எண்பது சோயா நூற்றி இருபது நூறு பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி நாற்பது நூற்றி முப்பது பட்டர் பீன்ஸ் சிறியது எண்பது எழுபது நூல்கோல் நாற்பது முப்பது கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பத்தைந்து சவ் சவு இருபது பதினாறு பாகற்காய் பெரியது நாற்பத்தைந்து நாற்பது பீட்ரூட் முப்பது இருபத்தைந்து காலிஃப்ளவர் முப்பது இருபத்தைந்து இருபது முள்ளங்கி முப்பத்தாறு முப்பது சர்க்கரை பூசணி பதினைந்து பன்னிரெண்டு முருங்கை பீன்ஸ் நூற்றி பத்து தொண்ணூறு முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது டர்னிஃப் ஐம்பது நாற்பது காளான் இரநூறு கிராம் நாற்பத்தஞ்சி நாற்பது நீலப்புடலை முப்பத்தாறு முப்பத்தி ரெண்டு குட்டை புடலை முப்பத்தி நாலு முப்பது சுரைக்காய் பதினைந்து பத்து நாட்டு சுரைக்காய் இருபது பதினெட்டு அவர நைஸ் எழுபத்தஞ்சி எழுபது கொத்தவரை முப்பது இருபத்தைந்து ஜெர்மன் பீன்ஸ் நூறு ரிங் பீன்ஸ் தொண்ணூறு காராமணி முப்பது இருபத்தாறு மொச்ச ஐம்பது நாற்பதுங்க நண்பர்களே எங்கள் சேனலில் பூக்கள் விலை கடல் மீன் வில தெரிஞ்சுக்கலாம் கொஞ்சம் பாருங்கள் வெல் பட்டன் அழுத்தி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நன்றி வணக்கம்